வணக்கம் அன்பானவர்களே. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். இது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம், சங்கீதம் ஐம்பது பதினைந்து. நான் சிறுவனாக இருந்த பொழுது எங்கள் திருச்சபையின் வால் போஸ்டர்களை எல்லா இடங்களிலும் ஒட்டி கொண்டு வந்தேன். கடைசி ஒரு போஸ்டரை ஒட்டிட்டா எங்களுடைய கோட்டா முடிஞ்சிடும். ஒரு வீட்டு வாசலில் போய் மெதுவாக ஒட்டி கொண்டிருந்த பொழுது அந்த வீட்டு சொந்தக்காரர் வேகமாக ஒரு கத்தியை எடுத்துக்கொண்டு வந்தார். ஏன் வீட்டில் வால் போஸ்டரை ஒட்டுறதுக்கு உனக்கு யாரா அதிகாரம் கொடுத்தது என்று கத்தியை ஓங்கி என் வயிற்றில் பாய்ச்சும் பொழுது ஆண்டவரே என்றேன். ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? எவ்வளவு வேகமாக அவர் என் வயிற்றில் கத்தியை குத்தினாரோ அதே வேகமாக ஒரு கரம் வந்து அந்த கத்தியை தடுத்தது. அவரும் பார்க்கிறார், நானும் பார்த்தேன். ஆம், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு. இன்றைக்கு என்ன காரியம் உங்களுக்கு நேரிடுவதா இருந்தாலும் அவரை நோக்கி கூப்பிடுங்கள், அவர் உங்களை விடுவிப்பார். இந்த நாள் இனிதாகட்டும். God bless you.